ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டாபிக்ஸ்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் இல்லை. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நம்ம பாராட்டியே ஆக வேண்டும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்பயுமே கமல் சாரை நிறைய பேர் வந்து பாராட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இயல்பாக வந்து கேட்டுட்டு இருப்போம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், கமல் சாரை வந்து ஆஃப்டர் the award நிறைய பேர் வந்து கமல் சாரே இறங்கி பாராட்டியிருக்காரு அப்படிங்கிறது. கமல் சாரை பாராட்டுறவங்க எல்லாருமே இருக்க தான் செய்வாங்க. ஆனால் எம்எஸ் பாஸ்கர் அவர்களுக்கும் நேஷனல் விருது வந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம மணிகண்டன் அவர்களுக்கு கலைமாமணி அவார்டு வந்துச்சு. அதுக்கெல்லாம் இறங்கி போய் அவரே போய் பேசியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்பாயின்மெண்ட் கொடுத்து எம்எஸ் பாஸ்கர் அவர்களை பார்த்துருக்காரு. மணிகண்டனையும் ஆஃபீஸ்க்கு வர சொல்லி பார்த்துருக்காரு. ஸோ எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அவருடைய கலையை ரசிக்கிறார் அப்படிங்கிறது. கோல்டன் பீவர் அவார்டு ஒன்று வாங்கினார் தெரியுமா? அது வாங்கின பிறகு அவர் பேசுகிற அந்த விஷயத்துல நமக்கு புரிஞ்சிருச்சு. அதாவது உங்களுக்காக படம் பண்ணக்கூடாது, மக்களுக்காக படம் பண்ணணும். You should be a voice for the people. எனக்கு வந்து நாலு வயசுல நான் சினிமா பண்ணுறேன், எனக்கு இந்தியன் சினிமா தான் எல்லாமே, எனக்கு எல்லா ஸ்டாண்டர்ட்ஸும் அதில் தான் கற்றுக் கொடுத்துருக்கு, என்னுடைய முழு பணமும் சரி என்னுடைய நேரமும் சரி இந்தியன் சினிமாக்காக தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப உணர்வுபூர்வமாக ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அது பார்க்கும்போது நமக்கே வந்து கண் கலங்கிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் இன்னைக்கு பயங்கரமான ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, கமல் சார் கொடுத்த அந்த பேட்டி அதிர்ச்சியான பேட்டி அப்படின்னு சொல்லலாம். கமல் சார் அந்தளவுக்கு வந்து இறங்கி பேசுனதே கிடையாது. சினிமாவை பற்றி அவ்வளோ தூரம் பேசியிருக்காரு, அந்த ஸ்டாண்டர்டை பற்றி பேசியிருக்காரு, புது சினிமா எப்படி இருக்குது, உலக சினிமா எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் மெயினான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா வந்து கமர்ஷியலாகவும் இருக்கணும், அட் the same time வந்து மக்களுக்கு சில கருத்துக்களை சொல்வதாகவும் இருக்கணும், it should be a medium அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசியிருந்தார். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறது தான். So thank you Kamal sir for encouraging us. இன்னும் கீப் ஆன் என்கரேஜ் வந்து பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். இப்போ அடுத்து ஒரு update, Indian three. So Indian three பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்தாலும் யார் எடுக்க போகிறா அந்த படத்தை அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வேல்ஸ் இன்டர்நேஷ்னல், ஒரு பக்கம் கோபுரம், ஒரு பக்கம் கோகுலம், இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அப்புறம் லிங்குசாமிக்கும் வந்து பேசியிருக்காங்க. ஆனால் லிங்குசாமி வந்து ஆப்ட் அவுட் பண்ணிட்டார் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யார் எடுக்க போகிறா அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸாக இருக்கிறப்ப இப்போ சில விஷயங்கள் உணர வைக்கிது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோகுலம் சினிமாஸ் இருக்குல்ல, கோகுலம் மூவிஸ், ஸ்ரீ கோகுலம் மூவிஸ், அவங்க தான் வந்து இந்தியன் த்ரீயோட இது எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அஃபீஷியலான ஒரு தகவல், கிட்டத்தட்ட அஃபீஷியல் சொல்லலாம். டிசம்பர்லேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க ஷூட் அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. பட் கமல் சார் வந்து கல்கிக்கும் அவருடைய கால் ஷீட்டை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் உங்களுக்கு தெரியும். நவம்பர்லேருந்து இப்போ டிசம்பருக்கு இந்த படமும் இருக்கிறப்ப எப்படி அதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அதுக்கு முன்னாடியே இன்னொரு ஒரு அப்டேட் இருக்குது, கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு. அதற்கான லொக்கேஷனு எல்லாம் வந்து பார்த்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம்ல. இப்போ முழுவதுமாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்கிரிப்ட் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்களாம் அன்பறிவு. ஏன்னா கமல் சாருக்கு வந்து இந்த இரண்டு படம் தோல்வி அப்படிங்கிறப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணி மெருகேற்றுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல தெரியுது. அதுக்கான ஒவ்வொரு வேலைகளும் கமல் சார் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இரவும் பகலுமாக கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு ஒர்க்கும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. எப்படி இந்த இவ்வளோ படங்களை கமல் சார் பேலன்ஸ் பண்ண போறாருன்னு தெரியல. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் கொடுத்தா கூட பிஸியாக தான் இருப்பார். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் படத்துக்கு இவ்வளோ கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னா வரு அப்படியே வருஷ படங்கள்ல ஏன்னா வயசு வந்து கமல் சாருக்கு ஆயிடுச்சுல்ல, அதனால ரெஸ்ட்டும் வேணும் ப்ராப்பராக எப்படி மேனேஜ் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. அதனால தான் பிக் பாஸ் வந்து இந்த சீசன் பண்ணல அப்படின்ற மாதிரியும் தகவல் வருது. That is good அப்படிங்கிறது தான். ஏன்னா கமல் சார் நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற பிக் பாஸ் வந்து தரம் குறைந்த கண்டஸ்டன்ஸ் தான் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் அதை போய் நம்ம வந்து பெருசாக விமர்சனம் பண்ணுறதுக்கு கமல் சாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓகே, அடுத்து நடிகர் சங்க கட்டுறதுக்கு கமல் சார் ரெண்டு கோடி ரூபா கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு பேச்சு பொருளாக எங்கேயுமே பேசல எவனுமே. இது ரஜினிகாந்த் வந்து ஒரு ரூபா கூட கொடுக்கலங்க. ஆனால் அவர் படம் வந்து தமிழக மக்கள் வந்து ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. ஸோ படத்தை படமாக பாருங்க, ரெண்டாவது விஷயம். ஆனால் தமிழக மக்கள் அப்படின்ற அந்த உணர்வு கொஞ்சமாச்சும் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா ஒரு நடிகன் அப்படின்றவன் நமக்காக ஒரு படம் நடிக்கிறான், நம்ம வந்து காசு கொடுக்குறோம், அதுக்கு சம்பாதிக்கிறான். ஆனால் கர்நாடகாவில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறானுங்க. கமல் சார் நடிகர் சங்கம் கட்டுறதுக்கு கொடுத்தாரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு, சொல்லாமலாம் நிறைய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கிறது நீங்களே யோசிச்சுக்கோங்க. நல்ல கலைஞனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு செய்கிறவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதை விட்டு எங்கேயோ இருக்கிறவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய இதை வந்து இது வந்து ரஜினி சார் வந்து சரியில்லை அதுக்கு அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் இந்த பாட்டெலாம் பாடி இதெல்லாம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கேளுங்கிறது தரமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்களுக்கும் அபிராமி அவர்களுக்கும் நல்ல வைப் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக செட் ஆகிருக்கு. ஏன்னா ஆஃப்டர் தக் லைஃப்பில் நிறையா படங்கள் வந்து கமல் சார் கூட நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். கேஎஸ் டூ தேர்ட்டி செவனில் முக்கியமான ரோல் பண்ணுறாங்க அபிராமி. அது மட்டும் இல்லாமல் நிறைய படங்கள் கமல் சார் ரெஃபரன்ஸ்லையும் போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் ஸ்ருதிஹாசனும் வந்து இணைந்து ஜாலியாக வைப் பண்ணுற மாதிரியான இமேஜஸ்லாம் வந்து வெளியே பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை பார்க்கும் பொழுது பயங்கர ஹாப்பியான மூமெண்ட்டாக ஸ்ருதிஹாசன் வந்து அவங்களுடைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ மற்றபடி வேறு எந்த தகவலும் கமல் சார் பற்றி இல்லை, இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக பேசுவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.